வணக்கம். இது சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காணொளி. ஓம் அகத்தீஸ்வராய நமக. உலகவாழ் காணொளி நேயர்களுக்கும் உலகவாழ் ஜோட அன்பர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். பொதுவாக நான் ஒவ்வொரு ராசியுடைய பலனை சிறு விளக்கமாக குறிப்பிட்டு வந்துள்ளேன். இனி நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மே மாதம் இடையில் குரு பெயர்ச்சியாக இருக்கிறார். ரிஷப ராசியில் தற்காலிகமாக இருக்கின்ற குரு பகவான் பெயர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் மிதுன வீட்டுக்கு செல்கிறார். பொதுவாக பனிரெண்டு ராசிக்குரிய இடஸ்தான பலனையும் ஒரு சிறு விளக்கமாக இதில் காணொலியில் குறிப்பிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். மேஷ ராசிக்கு மூணாம் இடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு அமர்கிறார். கடக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்கிறார். சிம்ம ராசிக்கு பதினோராவது இடத்தில் அமர்கிறார். கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்கிறார். துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்கிறார். விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்கிறார். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்கிறார். மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில், கும்ப ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், மீன ராசிக்கு நான்காம் இடத்தில். பொதுவாக குரு சுபஸ்தானங்களில் அமர்ந்தால் கெடுக்கும் என்றும், அசுபஸ்தானங்களில் அமைந்தால் மறை மறைந்த பலன் என்றும் சொல்வது ஜோட வழக்கம். குரு பார்க்கின்ற இடத்தை சுபப்படுத்தும். ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஆக ஏனைய ராசி இடங்களில் ஸ்தான பலன்களில் அவர் பார்க்கின்ற ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் சுபமாக நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இருக்கின்ற பலன் சுமாராகத்தான் இருக்கும். மேஷ ராசிக்கு மூணாம் இடத்திலிருந்து ஐந்து ஏழு என்ற ஒன்பது இடத்தை பார்ப்பதால் தொழில் ஸ்தானம், திருமண அமைப்பு, தந்தை யோக பாக்கியம், தொழில் முயற்சி, இன்னும் சுப சௌக்கியங்கள் கூடி வரும். ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்தில் தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்ட தொழில், தடைப்பட்ட த இல்வாழ்வு அவையெல்லாம் நல்ல முறையில் ஜெயமாகும், வெற்றி பெறும். திருமண காரியங்கள் சுபகாரியங்கள் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மீன ராசிக்கு ஜென்மத்தில் குரு இருப்பதால் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலம், தொழில் மாற்றம், இடமாற்றம், கணவனால் மனைவிக்கும் மணவனால் கணவனுக்கும் இளையவர்களுக்கு காதல் பிரச்சனைகள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பு மந்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் விரய குரு சம்ப சஞ்சரிப்பதால் பூர்வீக இடமாற்றம், தேசாந்திர பயணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம், குடுக்கல் வாங்கல் கவனம் தேவை, தொழிலில் தடுமாற்றம்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் தனக்கும் சரி, தன்னுடைய கணவனுக்கும் சரி, தன்னுடைய குழந்தைகளுக்கும் சுபமான ஏற்றமான காலகட்டங்களாகும் அனைத்து வயதினருக்கும். கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் தொழில் மாற்றம் கட்டாயமாக நடக்கும். வீடு சம்பந்தமான மாற்றங்கள், வீடு சம்பந்தமாக கட்டுதல், தொழில் அதீத முயற்சி செய்தல், அதீத முதலீடுகள் செய்தல், வேலையாட்கள் வேலையாட்களை இழத்தல், அரசு தொழில், தனியார் தொழில், அடிமை தொழில், எது தொழிலாயிலும் சில மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டும். துளராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், நீதிஸ்தானம், குருஸ்தானம் என்பதால் தன்னுடைய யோக பாக்கியங்கள் அதிகமாகும், சந்தோஷங்கள் பெருகும். இறைவாழ்விலும் இல்லர் வாழ்விலும் அதீதமான மேன்மை அடைவீர்கள். நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் அனைத்து வயதினருக்கும் சுபகாரியங்கள் நடக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிக ராசி அட்டமது குரு. குடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் ஜாக்கிரதையாக இருக்கும். தொழில் கவனமாக இருக்கணும். அனைவரிடம் எடுக்க மடக்காக பேசக்கூடாது. தேவையில்லாத வம்பு வழக்கு மாட்டிக்கொள்ளக்கூடாது. கான்ட்ராக்ட் தரகு ஒப்ப அடிப்படையில் இருப்பவர்களுக்கு ஜாக்கிரதையாக பணத்தை கையாள வேண்டும். தனுசு ராசி ஏழாம் இடத்தில் திருமண சம்பந்தமான பலன்கள் நடைமுறைக்கு வரும். பிரிந்த வாழ்க்கை ஒன்று சேர்வார்கள். இரண்டாம் தினம் கைகூடும். இளம் தம்பதிகள் பேச்சுவார்த்தையில் சக்கர ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையில் மேன்மை ஏற்படுகின்ற காலகட்டங்களாக அமையும். தடைப்பட்ட திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்தொழிலில் மேன்மையான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கவனம் தேவை. மகர ராசி ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. கடன் சம்பந்தமான தொழிலாம் அபிவிருத்தியாகும். சேர், எல்ஐசி, இன்னும் ஊக வணிகம் அவை அவை இவையெல்லாம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கடன் வாங் வாங்குவதில் சற்று சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் கட்டுவதும் சிரமத்தை ஏற்படுத்தும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கும்பராசி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நெடுநாள் புத்திர இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். இடமாற்றம், வருமான உயர்வு, குடும்பத்தில் சுப சௌக்கிய மேன்மையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் மீன ராசி நாலாம் இடத்தில் குரு சஞ்சரிக்க இருப்பதால் கண்டம குரு என்றும் நாலாம் இடத்து குரு என்றும் அவை பத்தாம் இடத்தை பார்த்தால் தொழில் இடமாற்றம், பூர்வீக இடமாற்றம், சில தொழில் சுணக்கத்தை ஏற்பட்டாலும் விடுபட்ட தொழிலை மேன்மையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். தேக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் கவனமாக இருக்கணும். பொதுவாக குரு ஒரு ஜாதகத்திற்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த ஸ்தான பலத்தில் வந்தால் சுப பலனையும், மூணு நான்கு ஆறு எட்டு பத்து பனிரெண்டு என்ற ஸ்தானத்தில் இருந்தால் அசுப பலனையும் தருவதாக ஜோதிடத்தின் பொது விதி. ஆனால் அனுபவத்தில் பார்க்கும் பொழுது சில கோச்சாரங்களுக்கு மறைந்த குரு யோகத்தையும் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற குரு தோஷத்தையும் தருகிறது. அனுபவத்தினுடைய நான் கண்டது உண்மை. ஆகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்தில் இருப்பதால் பத்தாம் இடத்தை தொழில் பார்ப்பதாலும் அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாலும் தர்மஸ்தானத்தை பார்ப்பதாலும் திருமணஸ்தானத்தை பார்ப்பதாலும் பெண்களால் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், அழகு கலை பண்டங்கள் உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் ரிஷபராசி இரண்டாம் இடத்தில் வருவதால் எழுத்து வாக்கு சம்பந்தமான கலைத்துறையில் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். எழுத்து என்றால் அரசு தொழில், தனியார் தொழில், அடிமை தொழில், கணக்கு, கணித வழக்கு, டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் அதை சார்ந்த நுட்ப தொழிலாக விருதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் கட்டாயமாக தொழில் சுணக்கம் இருக்கும். தேக ஆரோக்கியம் மந்தம் ஏற்படும். கடகராசிக்கு விரயத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத அலைச்சல், வம்பு வழக்கு, தொழில் இடமாற்றம், இதில் சுகவீன பலன்கள் அதிக செலவு ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகம் சொல்லிவிட்டோம். சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அனைத்து விதத்திலும் சுபத்தை ஏற்படுத்தும். பேரப்பிள்ளைகள் பார்ப்பார்கள், பெரியவர்கள் பேரப்பிள்ளைகள் பார்ப்பார்கள். புதிய தம்பதிகள் குழந்தை பிறக்கும், புதிய தம்பதிகள் வீடு வாங்குவார்கள், புதிய தம்பதிகளுக்கு தொழில் உயர்வு கிடைக்கும், மதிப்பு புகழ் கீர்த்தி கிடைக்கும். துளாராசி ஒன்பதாம் இடத்தில் புதிய சொத்து வாங்கலாம், புதிய சொத்துக்கள் சேகரிப்பால், திருவிழா, இன்பச் சுற்றுலா, திருத்தல யாத்திரைலாம் ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசி அட்டமத்து குரு தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், சுகவீன செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்க வேண்டும். நட்பு பழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தேக ஆரோக்கியம் கருதி தொழிலை இழப்பார்கள். தனுராசி தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால், ஏழாம் இடத்தில் குரு இருந்து கெடுப்பதால் திருமண வாழ்வில் சில சுணக்கங்கள் ஏற்படும். தடைப்பட்ட திருமணங்கள் அதிகமான தடை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் சிறியவர்கள் புதிய உறவுகளில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏழாம் இடத்தில் குரு இருந்தால் கெடுக்கும். அதுவும் மி மிதுன வீடு, மிதுன சுப வீடாக இருந்தாலும் தொழில் மாற்றங்கள், திருமண மாற்றங்கள், அதே நேரத்தில் காதல் குழப்பங்கள், காதல் ஏமாற்றங்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் மட்டும் என்பது ஒரு ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் நன்மை ஏற்படுவது போல தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் குரு பகவான் விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சற்று விரயத்தை குறைத்துக் கொள்வார். சில பேருக்கு திருத்தல யாத்திரை ஏற்படுத்தி கொடுக்கும், பூர்வ மாறி ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கடன் வாங்கி செலவு செய்கின்ற சூழல் ஏற்படுகின்ற ஏற்படுத்தி கொடுக்கும். வருமான விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இருந்தாலும் தேவையில்லாத பேச்சு வழக்கில் தனக்கு கீழ் உள்ளவர்கள் உயர்வான பதவியையும் தனக்கு தாழ்வான பதவியும் ஏற்படுத்துவால் அது மனமாற்றம் ஏற்பட்டு மன விரக்தி ஏற்பட்டு தொழிலை இடமாற்றிக் கொள்ளுதல், தேவையில்லாத வருமானங்களை முடக்கிக் கொள்ளுதல் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில், தனியார் தொழில், அரசு தொழில் இவையெல்லாம் சற்று தாமதமான பேர்க்குறைவு ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி ஐந்தாம் இடத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கலாம். தொழில் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி ஏற்படுத்தி கொடுக்கும். இளைஞர்கள் யுவதிகள் காதல் மணம் புரிவார்கள். திருமண வாழ்க்கையில் மேன்மை அடைவார்கள். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்தில் சுபத்தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதால் லாபஸ்தானம் தன்னுடைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் புதிய உறுப்பினர்கள் சேர்வார்கள். புதிய பிறப்புகள் அதிகமாகும். தடைப்பட்ட வாழ்வில் செம்மை ஏற்படுத்தி கொடுக்கும். திட தேக ஆரோக்கியம் ஏற்படுத்தி நோய் நிவர்த்தியாகும். தனுஷ் மீனராசிக்கு நாலாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் தேக ஆரோக்கியம் சற்று கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். நாலாம் இடத்தில் நாற்பது வயது மேல் உள்ளவர்கள் இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், நீரிழிவு சம்பந்தமான பிரச்சனைகள், அதே நேரத்தில் இரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனைகள், மறைமுக பிணிகள், வயிறு உபாதைகள் எல்லாம் சரியாக ஒரு மருத்துவ சிகிச்சை செய்து கொள்வது அல் அலட்சியமாக இருக்கக்கூடாது. மாதாந்திரம் வருடாந்திரம் மருத்துவ சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். மீனராசிக்கு அதே நேரத்தில் நாலாம் இடத்தில் என்பதால் தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்தில் வந்தால் சில கழுத்து வலி, இடுப்பு வலி அவையெல்லாம் சற்று நிதானமாக வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கண் சார்ந்த பிணிகள் வந்து விலகலாம். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விலகலாம். மீனராசிக்கு தலை சம்பந்தமான பிணிகள், நரம்பு சம்பந்தமான பிணிகள், திடீரென்று நீரிழிவு சம்பந்தமான நோய்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். கடகராசிக்கு விரயத்தில் குரு இருப்பதால் இடுப்பு கீழ் சார்ந்த பிணிகள். சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் இருப்பதால் வயிறு சம்பந்தமான சில உபாதைகள், சில பருமன் அடைதல் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னி ராசிக்கு தேக ஆரோக்கியம் சுணக்கம் ஏற்படுத்தி கொடுக்கும். துலா ராசிக்கு காது சம்பந்தமான பிரச்சனைகள் கவனம் தேவை. தலை சம்பந்தமான பிரச்சனைகள் கவனம் தேவை. விருச்சிக ராசிக்கு பொதுவாக உடல்நலம் கவனம் தேவை. தனுசு ராசிக்கு மறைமுக பிணிகள் கவனம் தேவை. மகர ராசிக்கு கைகால் அசதி, இரத்த குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு அதுவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தான். மீனராசி நேயர்களுக்கு சரீரம் முழுவதும் தேக ஆரோக்கியம் கவனம் தேவை. ஆக தொழில் வாழ்விலும் தேக வாழ்விலும் ஆரோக்கியத்திலும் அனைத்து ராசியிலும் கவனம் செல்வது நல்லது. சுபத்தன்மை இருப்பவர்களுக்கு சுபத்தன்மையும் அசுபத்தன்மை இருப்பவர்களுக்கு அசுபத்தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதால் ஆகவே ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது என்ற ஸ்தானத்தில் குரு இருந்தால் சுப பலனையும், மூணு ஆறு மூணு நான்கு ஆறு எட்டு பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்ற இடத்தில் ராசிகள் குரு இருந்தால் அசுப பலனையும் ஏற்படுது. ஆகவே அதற்கான இறை வழிபாடு, இல்லத்தில் விளக்கேற்றுதல், கோயில் சென்று விளக்கேற்றுதல், குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வியாழந்தோறும் குருபகவான் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் குரு ஸ்தலம் ஆகிய தென்குடித்திட்டை ஆலங்குடி ஆலயம் சென்று வழிபாடு செய்து கொள்வது நலம் பயக்கும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆகவே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை பதிவிட்டு வருவேன். இது அகத்தியர் அருள் ஜோதிடம் என்ற ஜோதிடத்திலிருந்து நான் பதிவிடுகிறேன். மதுரை ஒன்பது ஸ்ரீ சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காணொளி. ஆகவே இதை தொடர்ந்து பதிவிடுவேன். நன்றி, வணக்கம்.